Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Tips Lavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். இந்த பொங்கல் எல்லார் வீட்லேயுமே பூசணிக்காய் வறுவல் பண்ணுவீங்க. ஸோ பொங்கல் ஸ்பெஷல் பூசணிக்காய் வறுவல் சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கால் கிலோ மஞ்சள் பூசணிக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காயவும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காவை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மசாலா போட்டதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காயை வதக்குனதுக்கு அப்புறமா இதில் அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நிறையா ஊற்றிட்டீங்கன்னா இது குழஞ்சிரும், நல்லா இருக்காது. அரை கிளாஸ் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரை கிளாஸ் ஊற்றிட்டு மூடியை போட்டு மூடி வேக விட்டுருங்க. காய் வந்து ஓரளவு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையை தூவி விட்டு ஒரு கிண்டு கிண்டு விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். இதோட டேஸ்ட் வந்து சும்மா சூப்பராக இருக்கும். இதை திரும்ப திரும்ப நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ ருசியாக நல்லாயிருக்கும். இந்த பொங்கலுக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.